இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். இயேசுவின் திருமுகம் ஒரு பார்வை. அதாவது இயேசுவின் திருமுகம் பதிந்த துகிலை பற்றியும் அது நாம் இருதயத்தில் எப்படியாக பதிய வேண்டும் என்பதை பற்றியும் நாம் இன்று பார்க்கலாம். இயேசுவின் திருமுகம் இரண்டு வரலாற்று கூறுகளிலே நமக்கு ப பதிந்து நமக்காக ஆண்டவர் அதை விட்டு சென்றுள்ளார். ஒன்று, வெரோனிக்கம்மாள் இயேசுவின் திருமுகத்தை துடைத்த போது பதிந்த துதி துகிலும், அப்புறம் மற்றொன்று அவரை அடக்கம் செய்ய பயன்படுத்தின துகிலும் ஆக இரண்டு துகில்கள் நம்மிடையே உண்டு. அதிலே இப்பொழுது நாம் அடக்கம் செய்ய இரண்டிலே இருக்கிற ஆண்டவர் ஒரே ஆண்டவர் தான். அவருடைய உருவத்தை பற்றின ஒரு சில, அது உண்மையாகவே அவருடைய துகில்தான் என்பதை பற்றின சில அறிவியல் பூர்வமான ஆய்வுகள். அதாவது முதலிலே அந்த துணி கிபி முப்பத்தி மூன்றாவது வருடத்திலே உள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கார்பன் டேட்டிங் என்று சொல்லப்படுகிற முறைப்படி ஒரு ஒரு பொருளோ ஒரு மனித உடலோ ஒரு படிமனோ எதுவாக இருந்தாலும் கார்பன் அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற கார்பன் அளவை பொறுத்தே அதன் வருடங்கள் கணக்கிடப்படுகின்றன. அப்படியாக அது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக உள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அது ஒரு யூதர்களின் முறைப்படியான அந்த தன் நெய் நெய்யப்படக்கூடிய ஒரு துணி என்றும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய லினன் வகை து துகில் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிலே பதிந்துள்ள ரத்தம் ஒரு இறந்த மனிதனுடைய ரத்தத்திற்குரிய அடையாளங்கள் இல்லாதிருப்பதும் ஒரு இன்னொரு அதிசயத்துக்குரிய காரியம். அதோடு கூட அந்த துகிலிலே பதிந்துள்ள ஒரு மனிதருடைய உடல் சிலுவையிலே அறையப்பட்டு மரித்துள்ளதற்கான அடையாளங்களாக கரங்களிலும் இரண்டு கால்களிலுமாக ஆணியின் ஆணியினால் ஏற்பட்ட துளைகள் இருப்பதும், விழாவிலே போர் சேவகன் ஈட்டியால் குத்தின போது உண்டான அந்த விழாக்காயமும் கூட இருப்பது நாம் இன்று வரை வரலாற்று பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஆராய்ச்சி. அதிலே இது அதி அதிசயத்திற்குரிய காரியம் என்னவென்றால், அதில் பதிந்துள்ள உருவம் ஒரு பிரிண்டிங்கோ அல்லது பெயிண்டிங்கோ கிடையாது, வரைபடமோ அல்லது பதி ப பதிந்த, அதாவது நாம் முகம் கழுவும் பொழுது அந்த ஈரத்திலே நம் முகம் து துணியிலே பதியும் இல்லையா, அது போன்றதொரு பதிவோ கிடையாது. அது ஒரு முப்பரிமாண ப பதிவாக இருக்கிறது. அதாவது ஹாலோகிராம் என்று சொல்லப்படக்கூடிய த்ரீ டி டைமென்ஷனுடைய ஒரு பதிவாக இருப்பது மிகப்பெரிய அதிசயம். அதோடு கூட அவருடைய உருவத்தில் உள்ள காயங்களை வைத்தே இன்றளவும் அவர் எத்தனை காயங்கள் அடிபட்டிருப்பார் என்று கணக்கிடப்படுகின்றன. அவர் திருசிரசிலே இருக்கக்கூடிய காயங்களை வைத்து அவருக்கு சூட்டப்பட்ட முள்முடி ஒரு தலைக்கவசம் போன்ற அளவிற்கான அதிக நெருக்கமான முட்களை உடையதாக இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அவ்வளவாக தலை முழுவதுமாக காயங்கள் உள்ளது. அதோடு அவருடைய உடல் எல்லாம் குண்டாந்தடிகளால் அடிக்கப்பட்டதை போன்ற காயங்களும் சிதைவுகளுமாக இருக்கிறதை கண்டு அந்த துகிலில் பதிந்துள்ளவருடைய உயரம் ஆறடி ஒரு அங்குலம் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதோடு கூட அந்த மனிதருடைய முகத்திலே மிக ஏராளமான வலிகளையும் வேதனைகளையும் தாங்கின துயரத்தோடு நமக்காக நம் மீது கொண்ட நேசத்தின் ஒரு அடர்த்தி அதன் அதிலே காணப்படுகிறது என்று அறிவியலாளர்கள் கூறுகிறார். பிக்சல் அளவு மிகவும் கூடுதலாக இருப்பதாகவும், அதற்கு ஒரு ஒரு ஒப்புமை என்னவென்றால், இரண்டாம் உலகப் போரின் போது ஹிரோஷிமா நாகசாகியிலே வெடித்த குண்டு வெடிப்பின் போது ஒரு வெளிச்சம் புறப்பட்டது. அந்த வெளிச்சம் ஆஹ் சில கிலோமீட்டர் தள்ளி உள்ள கட்டிடங்களில் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களின் உருவங்கள் அந்த கட்டிடங்களின் மீது நிழலாக பதிந்துள்ளது. அதுபோல ஆயிரம் மடங்கு அதிகமான பிக்சல் அளவு உடையதாக ஆஹ் இந்த துகிலிலே உள்ள உருவம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் அந்த அணுகுண்டு வெடித்த போது உண்டான வெளிச்சத்தை விட எத்தனை மடங்கு அதிக வெளிச்சம் உம் அந்த துயிலில் இருந்து புறப்பட்டிருக்க வேண்டும் என்றும், அதனுடைய வேகம் அதனுடைய வேகம் ஒரு ஒளியாண்டை விட கூடுதல் என்றும் கணக்கிடப்படுகிறது. இது இந்த உலகை சாராத ஒரு ஒளி என்றும், அதனுடைய வேகமும் இந்த உலகை சாராத ஒரு வேகம் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. இதிலே மரியா வால்டாட்டாவிற்கு எழுதிய எழுது மரியா வால்டாட்டாவுக்கு இயேசுநாத சுவாமி வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் காவியம் என்ற புத்தகத்திலே அவர்கள் இப்படியாக இயேசுநாத சுவாமியினுடைய உயிர்ப்பை பற்றி வர்ணிக்கிறார்கள். அதாவது விடியற்காலையிலே இயேசுநாத சுவாமி உயிர்ப்பன்று காலை உம் நாம் ஒரு மூன்றிலிருந்து நான்கு மணி போல ஒரு சூரியனுக்கு அப்பாற்பட்ட தூரத்தில் இருந்து சூரியனை போன்ற ஒரு ஒளி மிக வேகமாக பயணித்து வருவதாகவும், அது ஒரு எரிக்கல் போல மிக அதிமிக வேகத்தோடு பயணித்து வந்து பூமியை நெருங்கினதாகவும், அது அந்த இயேசுவின் கல்லறைக்கு வரும்பொழுது மிகப்பெரிய நிலநடுக்கம் உண்டான உண்டாகி கல் புரட்டப்பட்டதும் அதனுள்ளே அதனுடைய அந்த ஒளி சென்று அவருடைய உடலுக்குள் வெறுமையா இருந்த இரத்த குழாய்களுக்குள் இரத்தத்தையும் சுவாசத்தையும் கொடுத்து அதனுடைய காயங்களை எல்லாம் புதுப்பித்து உடல் புதுமை புது உடலாக ஒளிரும் தன்மையுடையதாக மாறி ஒளிரும் ஆடையை உடுத்தினவராக ஆஹ் உயிர்த்த ஆண்டவராக நின்றதாகவும், இவை எல்லாம் ஒரு வி வினாடியில் ஆயிரத்தில் ஒரு மடங்கில் ஒரு மடங்கான நேரத்திற்குள் முடிவடைந்து விட்டது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் அவர் எவ்வளவு வேகமாக அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்க வேண்டும் என்று நாம் சிந்திப்போம். இவையெல்லாம் நமக்கு ஆராய்ச்சிகள் மூலம் இயேசுநாதர் சுவாமி மெய்யாகவே பாடுகள் பட்டார், நமக்காக ஆஹ் மிக பெரிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்தார் என்பதை நமக்கு உணர்த்தினாலும், அந்த திருமுகம் நமக்கு தியானிப்பதற்கு என்னவெல்லாம் கூறுகிறது என்றால், அது நம்மை நேசிப்பதாக கூறுகின்றது. மெய்யாகவே எவ்வளவாய் நம்மை கூடுதல் நான் நேசித்திருப்பதை நமக்கு அது புரிந்து கொள்ளும்படி செய்கிறது என்று நாம் நினைக்க வேண்டிய. Iasaia ஐம்பத்தி மூன்றிலே இப்படியாக சொல்லப்படுகிறது. அவர் பார்ப்பவர்கள் முகம் சுளிக்கும் வண்ணமாக அவருடைய முகம் இருந்ததாகவும், அத்தனை கொடிய காயங்களுடன் அவருடைய கண்கள் ஒரு கண்கள் அடிபட்டு உதடுகள் காயப்பட்டு இருந்ததாகவும் கூட அந்த துயிலிலே ஒரு அடையாளம் இருப்பதை ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்துள்ளார்கள். Iasaia ஐம்பத்தி மூன்றிலே இப்படியாக ஒரு காரியம் கூறப்படுகிறது. அவருடைய அவருடைய முகம் பார்ப்பவர்கள் திருப்பிக் கொள்ளும் வண்ணமாய் இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அவர் நமக்காக காயப்பட்டார், நம் குற்றங்களுக்காக நொறுக்கப்பட்டார், நம்மை நலமாக்கும் தண்டனை அவர் மேல் விழுந்தது என்று கூறுகிறார்கள். மெய்யாகவே இயேசுநாத சுவாமி நமக்காக ஒரு பரிகார பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய நேசம் மிகுந்த தேவனை விட்டு நாம் தள்ளி ஓட ஒரு நாளும் நினைக்க கூடாது. அந்த நேசத்தினை நோக்கி நாம் க நெருங்கி வர வேண்டும். அந்த திருமுகத்தை எப்பொழுதும் நாம் கண்களுக்குள் பதிய வைக்க வேண்டும். அந்த திருமுகம் எப்பொழுதெல்லாம் நம்மை விட்டு செல்கிறது என்று பார்ப்போம். இந்த உலக பிரகாரமான சில ஆஹ் தேடல்கள் நியாயமான தேடல்களாக கூட சில நேரங்களில் இருக்கலாம். அவைகள் கூட அவருடைய திருமுகத்தை நம்மை கண்களில் இருந்தும் இருதயத்திலிருந்தும் அகற்றுவனவாக இருக்கின்றன. அல்லது கேளிக்கைகள் போன்ற மற்ற காரியங்களும் கூட மிக ஏராளமாக நம்மை அவருடைய திருமுகத்திலிருந்து விலக்குவனவாக இருக்கின்றன. நாம் ஆஹ் தீய சிந்தனைகளோ அல்லது இந்த உலக மனிதர்களோ கூட நம்மளுக்கு அவருடைய முகத்தை நம்மிடமிருந்து பிரிக்கக்கூடியதாக அகற்றக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலகில் உள்ள எல்லா காரியங்களுக்கும் மேலாக அவருடைய திருமுகம் மாத்திரமே நம்மளுடைய கண்களுக்குள் பதிய வைக்க நாம் முயற்சிக்க வேண்டும். இனிமை மிகு பாடல்கள் இப்படியாக கூறுகின்றது. பல்லாயிரம் பேரிலும் அவர் தனித்து தோன்றுவார் என்று. என் நேசர் அழகானவர், அவர் பல்லாயிரம் பேரிலும் தனித்து தோன்றுவார். அப்படிப்பட்ட அழகு நிறைந்த அவருடைய திருமுகம் இவ்வளவாக நமக்காக காயப்பட்டு நமக்காக ஒரு பரிகார பலியாக தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்றால் அவரை நாம் நேசிக்காத நன்றி கெட்ட மனிதர்களாக வாழ்ந்திருப்பது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் என்று நாம் நினைக்க வேண்டும். அதாவது இயேசுநாத சுவாமி மெய்யாகவே நமக்காகவே தன்னையே கையளித்தவராக இருக்கிறார். நம்மிடம் அவர் இவ்வளவு அதிகமாக நமக்காக செய்த பிறகு எவ்வளவு சொற்பமாக நம்மிடம் கேட்கிறார் என்றால் அவரை நேசிப்பதும் அவருக்காக நாம் பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும் என்பது மட்டுமே. நம்மிடையே அது அந்த ஒரு சொற்ப காரியத்தை கூட நம்மால் செய்ய இயலாதவர்களாக இருக்கிறோம். அவருடைய திருமுகம் நம் இருதயத்திலே எப்பொழுதும் பதிந்திருக்க வேண்டும் என்று நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். எப்பொழுதெல்லாம் நாம் மற்றவர்களை தூஷணம் பேசும்போதோ, பேச வேண்டும் என்று தோன்றுகிறதோ, அகங்காரப்பட வேண்டும் என்று தோன்றுகிறதோ, நம்மளுடைய சுயத்தை பற்றி பெருமை அடித்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறதோ, அல்லது நம்மளுடைய சுயத்தை பற்றி கடவுளிடத்திலே குறைப்பட்டு கொண்டு இது இல்லை அது இல்லை என்று குறைப்பட்டு கொள்ள சொல் வேண்டும் என்று தோன்றுகிறதோ தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த திருமுகத்தை நாம் கண்முன் கொண்டு வருவோம். அச்சிஷ்ட குழந்தை இயேசுவின் தெரசம்மாள் தன்னை தாம் இப்படியாக திருமுகத்தை பற்றி பேசுகிறார்கள். அதாவது தன்னுடைய பெயரை குழந்தை இயேசுவின் தெரசம்மாள் என்று வைத்திருந்த அவர்கள் குழந்தை இயேசுவின் மற்றும் திருமுகத்தின் தெரசால் என்று மாற்றிக்கொண்டார்கள். அந்த திருமுகம் நமக்காக எவ்வளவாக காயங்களை பட்டிருக்கிறது என்பதை வைத்து அவர்கள் தன்னுடைய முகத்தை அந்த திரு திருமுகத்திற்கு ஒத்ததாக இருக்கும்படி மன்றாடி கேட்டுக்கொண்டார்கள். அதுபோல எத்தனையோ புனிதர்கள் தங்களுடைய புறத்தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். மரியா வால்டேட்டா எழுதின கடவுள் மனிதன் காவியத்தில் உள்ள ஒரு பகுதி தான். யேசுநாதர் இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அன்னை மிக ஏராளமான வருடங்களுக்கு பிறகு அன்னை இறக்கும் பொழுது அந்த அன்னை ஆண்டவருடைய திருப்பண்டங்களை எல்லாம் வைத்திருந்த அந்த பெட்டியை திறந்து பார்க்கிறார்கள். அதிலே உள்ள முட்களையும் அந்த இயேசுவை குத்தின அந்த ஈட்டியையும் அந்த ஆணிகளையும் அவைகளெல்லாம் எடுத்து அவர்கள் பார்த்தபோது அருளப்பர் இப்படியாக கூறுகிறார், அம்மா, இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது மீண்டுமாய் அவருடைய காயங்கள் உங்களுடைய இருதயத்தை தொடும், வேண்டாம், நீங்கள் மீண்டுமாய் கவலைப்படுகிறவர்களாக மாறி போவீர்கள் அம்மா, அவை அவைகள் பயங்கரம், அதை திறந்து பார்க்க வேண்டாம் என்று சொன்னபோது அன்னை மரியாள் இப்படியாக வசனிக்கிறார்கள், மகனே, என் இருதயத்திலே அவை ஒரு நாளும் என்னை விட்டு விலகினதே இல்லை. அவருடைய காயங்களை என் ஒரு நொடி கூட என் ஆத்மம், என்னுடைய கண்களோ என்னுடைய இருதயமோ மறந்ததே இல்லை. அவை எப்பொழுதும் புதிதாகவே உள்ளன என்று கூறுகிறார்கள். இதை பார்க்கும்போதுதான் அவைகள் எனக்கு ஞாபகம் வர வேண்டும் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்படியாக நாமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவருடைய திருமுகத்தை நாம் நம்மளுடைய சிந்தையிலே இருத்துவோம். நம்மளுடைய பாவ காரியங்களிலிருந்து மெய்யாகவே நாம் விடுபட்டவர்களாக, கட்டுகள் அறுபட்டவர்களாக, சுதந்திரமாக, சுயாதீன சித்தமுடையவர்களாக, மோட்சத்திற்கு தகுதியுடையவர்களாக நாம் மாறிக்கொண்டே இருப்போம். அவராகவே நாம் மாறுவோம். இந்த உலகிலே நம்மை பார்ப்பவர்கள் நம்மிலே அவரை மட்டுமே பார்க்க வேண்டும். நம்மளுடைய சுயம் எந்த இடத்திலும் தலை தூக்காதபடிக்கு இனி வாழ்பவர் நான் அல்ல, இனி வாழ்பவர் கிறிஸ்துவே என்று சின்னப்பருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப நம்முடைய ஒவ்வொரு வாழ்வின் ஒவ்வொரு அசைவுகளும் ஆண்டவருக்குரியதாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் இதை தியானிங்க. மிக சொற்ப நேரமாவது ஆண்டவரோடு நாம் பயணிப்போம். மெய்யாகவே தேவன் வாழ்த்த பெறுவாராக. நற்கருணை நாதர் வாழ்க, மாமரியே நீடொழி வாழ்க. ஆமென்.